வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தமிழகத்தில் மீன்வளத்துறை சார்பாக செயல்படாமல் இருப்பதால் மீனவர்கள் வஞ்சிக்கப்பட்டுள்ளதாக அனைத்து மீனவர்கள் சங்கம் குற்றச்சாட்டு. தமிழக அரசு மீனவர்கள் மீது அக்கறை கொள்ளாமல் செயல்பட்டு வருவதாகவும், மீன்வளத்துறை ஒரு சில அதிகாரிகள் முறையாக செயல்படாததால் மீனவர்கள் தொடர்ந்து பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதாக சென்னை காசிமேட்டில் அனைத்து மீனவர் சங்கம் சார்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி. ரவி கூறியதாவது: தமிழக மீனவர்களுக்கு மத்திய, மாநில அரசுகள் பல திட்டங்களை செயல்படுத்தினாலும் ஒரு சில அதிகாரிகளின் அலட்சியத்தால் மீனவர்களின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு மீனவர் பெயரில் ஒரு படகு தான் இருக்க வேண்டும் என சட்டம் கொண்டு வரப்பட்ட நிலையில் தன் மீது உள்ள படகுகளின் பெயர்களை தன்னுடைய குடும்பத்தாரின் பெயர்களுக்கு மாற்றிய போதும் படகுகளுக்கான டீசல் மானிய அட்டைகளை படகு உரிமையாளர்களின் பெயரில் மாற்றுவதற்கு அதிகாரிகள் காலதாமதம் செய்வதால் வங்கி கடனும் அரசு மானியமும் கிடைக்காமல் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. 2004 சுனாமிக்கு பிறகு கடலில் பல இயற்கை மாற்றங்கள் நிகழ்ந்துள்ள நிலையில் அரசு விதிமுறைப்படி படகு கட்டினால் படகு கடலில் மூழ்கும் நிலை ஏற்படும் நிலை இருப்பதால் ஃபைபர் படகு முதல் விசைப்படகு வரை அனைத்து படகுகளும் பாதுகாப்பு கருதி நீளம் அதிகமாக கட்டப்படுவதால் அதற்கு பதிவு எண் வழங்க மீன்வளத்துறை மறுக்கிறது. பாதுகாப்பு கருதி நீளமாக கட்டப்பட்ட படகுகள் கடலில் இயக்கும் போது கடலோர படையினர் மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதை தடுக்க தற்காலிக பதிவு எண்ணை மீன்வளத்துறை கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மத்திய அரசின் மானியத்தில் ஒரு 15 லட்சம் வரை மீனவர்களுக்கு வங்கிகள் கடன் கொடுக்கும் நிலையில் அதற்கான ஆவணங்களை பெற மீனவர்கள் மீன்வளத்துறை அதிகாரிகளை சந்திக்க செல்லும் போது அவமதிக்கப்படுவதாலும், ஆவணங்கள் வழங்க மீன்வளத்துறை அதிகாரிகள் தாமதம் செய்வதால் வங்கி கடன் கிடைக்காமல் மீனவர்கள் தங்களது வாழ்வாதாரங்களை இழந்து வருகின்றனர்.
மத்திய மாநில அரசுகள் மீனவர்களுக்கு நல்லது செய்ய நினைத்தாலும் காசிமேடு மீன்பிடி துறைமுக இயக்குனர் அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகளால் மீனவர்களின் வாழ்வாதாரம் மிகுந்த பாதிப்படைந்துள்ளது. தமிழக அரசும் மீனவர்களுக்கு ஒரு பதவியும் இதுவரை கொடுக்கவில்லை. மீனவரின் ஒருவர் பதவியில் இருந்தால் தான் மீனவர்களின் கஷ்டங்கள் குறித்து மேல்நிலையில் உள்ளவர்களிடம் தெரிவிக்க முடியும். ஆனால் அதனை திமுக செய்யவில்லை. மீனவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என ராயபுரத்தில் 5 முறை வெற்றி பெற்ற அமைச்சராகவும் சபாநாயகராகவும் இருந்த அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமாரையே மாற்றம் வேண்டி தோற்கடித்து திமுகவிற்கு வாய்ப்பளித்தோம். ஆனால் திமுகவும் தொடர்ந்து மீனவர்களை வஞ்சிக்கும் செயலில் ஈடுபட்டால் திமுகவையும் மீனவர்கள் மாற்றி விடுவார்கள் என தெரிவித்தார்.
ஓகேண்ணா.
வரக்கூடிய பட்ஜெட்டில் மீனவருக்கு ஏற்கனவே அவங்க தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்ட பல விஷயங்களும் நாங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களும் செய்யலைன்னா கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்படும். மீனவருடைய பெருவாரியான ஓட்டு வங்கி யாருக்கு கிடைக்குதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. மீனவருக்கு அதிகமான பிரதிநிதித்துவம் கொடுக்கலங்கிற பெரிய குமரல் இருக்கு. ஏற்கனவே மீன்வளத்துறை அமைச்சர் கொடுக்கல. நாங்கள் வந்து 1 கோடி பேர் இருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு மாவட்ட செயலாளர் பதவி கூட இல்லை. கொங்கு மண்டலத்துக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை மாவட்ட செயலாளர் கொடுக்குறீங்க, இத்தனை மந்திரி பதவி கொடுக்குறீங்க. தமிழகத்தில் 14 கடலோர மாவட்டத்தில் ஏறக்குறைய 1 கோடி பேர் இருக்கிறோம் நாங்கள் ஓட்டு வங்கி. எங்களுடைய ஓட்டு வங்கி எல்லாத்தையும் நாங்கள் ஒரு அரசியல் கட்சி இல்லாமல் உங்களுக்கு வந்து போட்டுட்டு இருக்கிறோம். புதிய வரவா விஜய் அவருடைய கட்சி வந்திருக்குது. வேற கூட்டணிகள்லாம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு மீனவரை மீன்வளத்துறை அமைச்சராக இருந்த பல்வேறு துறைகளுடைய பொறுப்புகளில் இருந்த அண்ணன் ஜெயக்குமாரை தோக்கடிச்சு கொடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்து கூட இந்த சமூகத்தை நீங்கள் எண்ணி பார்க்கலைங்கிறது மாண்புமிகு தமிழக முதல்வர் மீது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்குது. இதெல்லாம் போக்குற மாதிரி இந்த பட்ஜெட்டில் அவர் வந்து செய்யலைன்னா ஆட்சி மாற்றத்தில் கண்டிப்பாக அவரே அவர் வாயால் சொல்ல வேண்டியது வரும். மீனவருக்கு செய்த துரோகத்துக்காக நம்ம வந்து தோத்துட்டோங்கிறத எண்ண வேண்டியது வரும். அவங்க அப்பா காலத்திலையும் மீனவருக்கு ஒன்றும் செய்யலை, அவர் காலத்திலையும் ஒன்றும் செய்யலைங்கிறது யதார்த்தம். அதிமுக இன்னைக்கு பிரிஞ்சிருக்குங்கிற காரணத்தினால ஒருவேளை இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க விஜய் புதிய வரவு இருக்குது, சீமானுடைய வரவுகள் இருக்குது. இப்படி எல்லாமே வேற ஒரு கூட்டணி மாற்றங்களில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத தெரிவிச்சு. எல்லாம் மாற்றத்துக்கு உட்பட்டது தான். எந்த விஷயம் எடுத்தாலும் மாற்றத்துக்கு உட்பட்டது தான். சிறப்பான ஒரு ஆட்சி ஏற்படுத்துவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் எல்லாம் திமுகவுக்கு வாக்களித்தோம். ஆனால் சிறப்பான எந்த மாற்றமுமே வந்து நடைபெறலை 4 ஆண்டு காலமாக. இன்னும் 5வது ஆண்டில் இன்னும் ஒரு 4 மாதம்தான் ஆட்சிங்கிறது நடக்கும். அடுத்தது 8 மாதம் தேர்தல் பணிகள் அது இதுன்னு சொல்லி அவங்களுடைய அந்த விஷயத்துக்கு போயிடுவாங்க. யார் எம்எல்ஏ நிற்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கலாம், யாரை எந்த தொகுதியில் நடத்தலாம்னு சொல்லி அந்த வேலையில் ஓடுமே தவிர மக்கள் மீது வந்து பெரிய அளவு வந்து இனிமேல் வந்து ஒரு இது நடக்காது.
மானிய கோரிக்கை இருக்குது அதில்.
மானிய கோரிக்கையை எதிர்பார்க்குறோம். நல்லது நடந்தால் நல்லதா அவங்களுக்கு முடியும். அவங்க எங்களுக்கு பூஜ்ஜியத்தை கொடுத்தா நாங்களும் பூஜ்ஜியத்தை கொடுக்கறது ரெடியாக இருக்கிறோம்.